வாஸ்துப்படி இந்த பறவையின் படம் வீட்டில் இருந்தால் கடன் பிரச்சனை தீரும், பணம் பெருகும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனை ரொம்ப இருக்கு, வீட்டில் வந்து செல்வமே சேரல, வீண் விரயம் ஆகுது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வருது, தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும், இரட்டிப்பு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பறவையோட படத்தை வீட்டில் வைங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த படத்தை வச்சுட்டா உடனே வந்து வீட்டில் வந்து செல்வம் பெருகுமா, கடன் பிரச்சனை போகுமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. வீட்டில் வந்து பொதுவாக எதிர்மறை ஆற்றல் வந்து நிறைய இருந்தது அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒன்று மேலே ஒன்று கஷ்டம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஒருத்தரோட கண் திருஷ்டி இருந்தது, மற்றவங்க வந்து பாரு இவன் எவ்வளோ நல்லா வாழ்றான் அப்படின்னு நினைச்சாவே அதனால நம்ம வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல்கள் நிரம்பி இருக்கும். அதனால பல வழிகளில் நமக்கு கஷ்டம் வரும். வாஸ்து விதிப்படி நம்ம வீட்டில் வந்து சில பொருட்கள் எல்லாம் வைக்கிறப்ப நேர்மறை ஆற்றல் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டுக்குள்ளேயும் நமக்கும் கிடைக்கும். அதன் மூலம் அதிர்ஷ்டம் வந்து நமக்கு பல வழிகளில் வந்து சேரும். இப்போ ஒரு இடம் வாங்கியிருப்போம், அந்த இடத்த வந்து ரொம்ப நாளாக நம்ம விற்க முடியாமல் இருப்போம். இந்த படம்லாம் வைக்கிறப்ப வாஸ்து விதிப்படி வைக்கிறப்ப வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த நிலத்தை வந்து நல்ல இரட்டிப்பு லாபத்தில் விற்க முடியும். அதன் மூலம் நமக்கு பணம் வரும். அதே போல் யாருக்காவது நம்ம கடன் கொடுத்துருப்போம், இல்லை நம்ம கடன் வாங்கியிருப்போம், அந்த பணத்தை செலுத்த முடியாமல் கஷ்டப்படுவோம், நமக்கு அந்த பணம் வந்து சேராமல் இருக்கும். இது மாதிரி இருக்கிறப்ப இந்த படத்தை வைக்கிறப்ப நல்ல ஒரு நேர்மறை ஓட்டம் வந்து வீட்டில் அதிகமாகும். அதன் மூலம் நம்மளுடைய பிரச்சனைகளானது நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாஸ்து சாஸ்திரம் படி வீட்டில் வந்து அந்த தலைவாசல் வழியாதான் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி உள்ள நுழையும் அப்படிம்பாங்க. அதனால இந்த தலைவாசல்லையும் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கு நம்ம செல்வம் சேருவதற்கு சில பொருட்கள் எல்லாம் வைக்கணும். கிண்ணத்துல தண்ணி எப்பவுமே வீட்டுக்குள்ள நுழையிற இடத்துல அந்த வீட்டு வாசலுக்கு எதிர பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்துல நீரை நிரப்பி அதுல வந்து ஒரு வண்ண மலர்களை போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. கேரளாக்காரவங்களாம் பாருங்க இதை தவறாம செய்வாங்க. வீட்டுல வந்து இது செல்வ செழிப்பை ஈர்க்குது. வீட்டு வாசல்ல அழகா இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு எதிர்மறை ஆற்றல் வந்து வீட்டுக்குள்ள போகாம அதை தடுத்து நிறுத்தி வீட்டுக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறதுனால வீட்டுல இருக்கிறவங்களோட ஆரோக்கியம் மேம்படும், வீடு வந்து நல்ல செல்வ செழிப்போட இருக்கும். அதே மாதிரி வீட்டு வாசல்ல பண்டிகை நாட்கள்ல மட்டும்தான் மாவிளை தோரணம் கட்டுறோம், மற்ற நாட்கள்ல நம்ம கட்டுவதில்லை. அது மாதிரி இல்லாம வீட்டு வாசல்ல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாவிளை தோரணம்லாம் கட்டுங்க. அந்த மாவிளை தோரணம் கிடைக்கலன்னா நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், வேப்பந்தழை இருக்கு இல்லையா, அதை கூட நீங்க வைக்கலாம். இந்த வேப்பந்தழை வந்து வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை உள்ள விடாது. அதே மாதிரி அது காஞ்சிருச்சு அப்படின்னா புதிய இலைகளை மாற்ற வேண்டும், அப்பதான் நல்லது.
அடுத்தது இந்த நிலவாசல்ல பார்த்தீங்கன்னா வீட்டில் அதிகம் செல்வம் சேரணும் அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட ஆசி தேவை. அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா லக்ஷ்மியோட பாதங்கள் வந்து கடையில கிடைக்கும். மங்கள பொருட்கள், ஆன்மீக பொருட்கள்லாம் விற்கிற கடையில கிடைக்கும். அதை வந்து வாங்கிட்டு வந்து அந்த நிலவாசப்படியில ஒட்டுங்க. அது வந்து வீட்டில் வந்து செல்வத்தின் வளர்ச்சியை வந்து குறிக்கும். வீடு நல்ல செல்வ செழிப்போட இருக்கும். அதனால அடுத்து இந்த ஸ்வஸ்திக் சின்னம், அதையும் வீட்டோட நுழைவாயில்ல வைக்கணும். அப்பதான் அந்த ஸ்வஸ்திக் சின்னங்கிறது மங்களகரமானது. அதன் மூலமா நமக்கு அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு இதெல்லாம் கிடைக்கும். எப்பவுமே இந்த வீட்டோட கதவு வந்து மற்ற கதவுகளை விட பெருசா இருக்கணும். நுழைவாயில் கதவு பெருசா இருந்தாதான் மிகவும் மங்களகரமானதாக வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்படுது. அதுவும் அந்த கதவு வந்து கடிகார திசையில திறக்கப்படுவது போல இருந்தது அப்படின்னா அது வந்து எதிர்மறை ஆற்றலை வந்து அந்த வீட்டுல குறைக்குமா. அதே போல அந்த வீட்டோட தளவாசல் நிலப்படி வந்து சற்று உயரமாக இருந்தது அப்படின்னா அந்த வீடு வந்து செல்வ செழிப்போட இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நம்ம வாழ்க்கையில வந்து பலவிதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சில பொருட்கள்னாலையும் அது மாதிரி ஏற்படும். வீட்டுல வந்து எதிர்மறை ஓட்டம் அதிகமாச்சு அப்படின்னாவே சில கஷ்டங்கள் வரும். அப்ப நம்ம அந்த வீட்டுல வந்து சில மாற்றங்கள் செய்யணும். வாஸ்து சாஸ்திரம் படி இந்த மாதிரி பொருட்களெல்லாம் நம்ம வைக்கிறப்ப நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. வாஸ்து தோஷம், வீட்டுல எதிர்மறை சக்திலாம் அதிகமா இருந்தது அப்படின்னா அவங்களால எந்த முன்னேற்றத்தையும் காண முடியாது. தொழில்லையும் சரி, வீட்லையும் சரி. வீட்டுல அடுத்தடுத்து பிரச்சனைகள் அதிகரிக்கும். பணியிடத்துல பிரச்சனைகள் வரும். நிறைய பணப்பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்படி இந்த மாதிரி பிரச்சனைகளாம் சந்திக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில பரிகாரங்களெல்லாம் வீட்டுல வந்து வாஸ்துப்படி சில பொருட்களை வைக்கிறது தான் பரிகாரம். ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அதன் மூலமா நம்ம வீட்டுல வந்து நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். அதே போல நீங்க ஒரு செடி பிரியரா இருந்தாலும் சரி, செடி வளர்க்க பிடிக்கலைனாலும் சரி, வீட்டுல வந்து வீட்டுக்கு வெளியே ஒரு துளசி செடியை வாங்கி வச்சு பாருங்க. துளசி அப்படிங்கிறதே லட்சுமி தேவி குடியிருக்கக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? அந்த துளசிய வீட்டோட வாசல்ல, பிரதான வாசல்ல நம்ம வைக்கிறதன் மூலமா நம்மளோட நிதி நிலைமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதற்கு பிறகு ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்க வீட்டுல பணம் வைக்கிற ஒரு கேஷ் பேக்கா இருக்கலாம், இல்ல உங்க பர்ஸா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் ஹேண்ட்பேக்கா இருந்தாலும் சரி, அதை வந்து எப்பவும் காலியா வச்சிருக்காதீங்க. அதுல நிறைய அமௌண்ட் கொஞ்சம் வச்சுக்கிட்டே இருங்க. எங்ககிட்ட அமௌண்ட்டே இல்லை, ரொம்ப இல்லை, நாங்க வர்ற காசே செலவாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் அதுல ஒரு 10 ரூபாய் கூட இல்லாம காலி பண்ணி எம்டியா எப்பயும் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா பணப்பிரச்சனை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதே போல ஜோதிடத்தின்படி தினமும் வீட்டுல சாமி கும்பிடும் போது கற்பூரத்தை எரிக்கிறதுனால அதன் மூலமா ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் வந்து வீட்டுக்குள்ள பரவும், எதிர்மறை ஆற்றல் வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தினமும் கற்பூரம் காட்டாட்டி கூட பரவாயில்ல, நீங்க வெள்ளி செவ்வாழையாவது மறக்காம இந்த சூடம் காட்டுவது, சாம்பிராணி போடுவது இதெல்லாம் பின்பற்றுங்க. அந்த சூடத்தோட நம்ம ஒரு கிராம்பையும் வச்சு எரிச்சு அந்த புகையை வந்து வீடு முழுவதும் காட்டணும் அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகும், பணப்பிரச்சனை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தலகாணிக்கு அடியில நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கேன், வெள்ளி நாணயம் ஒன்று அதை வச்சுக்கணும். அதை தலவாணிக்கு அடியில வச்சுட்டு அதை காலையில கண் முழிக்கிறப்ப அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு நல்லது. புதன் மற்றும் செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரு கிரகங்களோட தோஷமானது ஒருவருக்கு நிறைய கஷ்டத்தை தருமா, முக்கியமா பணப்பிரச்சனையால அவதிப்பட வைக்குமா. சரி, ஜோதிடத்தின்படி ஒரு சில பறவைகளோட போட்டோ வந்து வீட்டுல இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க அதை பார்க்கும் பொழுது அவங்களுக்குள்ளேயும் அந்த வீட்டுக்குள்ளேயும் நல்ல நேர்மறை ஆற்றல் அதிகரித்து அவங்க போற காரியம் வந்து வெற்றியடையும், அவங்க வீட்டில் கடன் பிரச்சனை இருந்தா தீர்ந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் எந்த மாதிரியான பறவையோட போட்டோ வைக்கணும், எந்த திசையில வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல 3 பறவைகளை பார்க்கலாம். அதுல ஒரு பறவையோட இது இருந்தா கூட நீங்க போட்டோவை வச்சா கூட போதும். முதல்ல அன்னப்பறவை. இது வந்து ஒரு அழகான பறவை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. இந்த போட்டோ வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொண்டு வருமா. அதனால இந்த போட்டோவை தென்கிழக்கு திசையில வைக்கணும். இப்படி இந்த திசையில இந்த பறவையோட போட்டோவை வைக்கும்போது நேர்மறை ஆற்றல் வீட்டுல அதிகரிக்கும். நீங்க எங்கேயாவது வெளியே போறீங்க அப்படின்னா அந்த போட்டோவை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் உற்று பார்த்துவிட்டு நீங்க போகக்கூடிய செயல் வந்து வெற்றி பெறணும்னு வேண்டிக்கிட்டு போங்க. அதன் மூலமா நீங்க போகக்கூடிய காரியம் வெற்றி அடையும், பண வரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மயில். மயில் வந்து முருகப்பெருமானோட வாகனம் மட்டும் இல்ல, வாஸ்து சாஸ்திரத்திலையும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதுவும் தோகையை விரித்து இருக்கிற போட்டோ இருந்ததுன்னா அதை வைங்க. இந்த மயில் வந்து நேர்மறை ஆற்றலோட அடையாளமாக கருதப்படுகிறது. இது வீட்டுல இருந்தது அப்படின்னா வாஸ்து தோஷங்களை போக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதை வந்து வீட்டோட கிழக்கு சுவற்றுல தான் நம்ம வைக்கணும். அடுத்தது மீன்கொத்தி பறவை. இந்த பறவையை வீட்டுல வைக்கிறது அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பறவையோட போட்டோவை வந்து வடகிழக்கு திசையில வைக்கிறது ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா அதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த பறவையோட போட்டோவை பார்த்துட்டு போங்க. தினமும் காலையில இதை பார்க்கறதன் மூலமா வீட்டுல வந்து நல்ல நேர்மறை ஆற்றல் பரவும், நமக்குள்ளேயும் நல்ல நேர்மறை ஆற்றல் பரவும், மகிழ்ச்சி பெருகும், செல்வம் அதிகரிக்கும், பணப்பிரச்சனைகள் நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.